நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாடிக்கையாளர்களுக்கு HDFC வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாளை, அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று இரவு 11 மணி முதல் ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலை 6 மணி வரை வங்கியின் சில சேவைகளில் பாதிப்பு இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் இமெயில் சேவை, வங்கியின் வாட்ஸ்அப் மற்றும் SMS சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் net banking, Paytm, Google Pay போன்ற செயலிகளில் பண பரிவர்த்தனை செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி இரவு 11 மணியிலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலை 6 மணி வரைக்கும் வங்கியுடைய சில சேவைகளில் பாதிப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப்பு, இமெயில் சேவைகள், SMS சேவைகள் இதெல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நம்ம பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸை இந்த Google Pay, Paytm, net banking இதிலெல்லாம் எப்பயும் போல் பண்ணலாம். அதில் எந்த விதமான தடையும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.